VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தொடர்ச்சியாக திமுகவினரும் திமுக ஐடி விங்குகளும் திமுக நிர்வாகிகளும் திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு ரகுபதி அவர்களும் தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமியின் மீதும் அதிமுகவின் மீதும் அவதூறுகளை, வன்மமிக்க கருத்துக்களை தொடர்ச்சியாக கக்கிக் கொண்டே வந்துகிறார்கள். அந்த வகையில நாடாளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி தவறாக பேசியதாக சொல்லி இந்தியா முழுவதும் எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்குது. தமிழ்நாட்டில் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் விசிக கட்சியினரும் தமிழ்நாடு முழுக்க போராட்டங்களை இன்றைக்கு முன்னெடுத்துக்கிறாங்க. சாலை மறியல், அப்புறம் ரயில் மறியல் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. இது போதாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக பாஜகவினுடைய இத்தகைய செயலை, அமித்ஷாவின் இத்தகைய அவமதிப்பை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசலன்னு சொல்லிட்டு வன்மம் மிகுந்த கருத்துக்களை போற போக்குல அள்ளி வீசிட்டு போயிருக்காங்க. ஆனால் நேற்றே முன்னாள் அதிமுக அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் கண்டிச்சு பேசியிருக்கிறார். அமித்ஷாவினுடைய இத்தகைய பேச்சு ஏற்றத்தக்கது அல்ல, அம்பேத்கரை அவமதித்தவர்களை இந்த மக்கள் நிராகரிப்பார்கள், அதனால் அந்த கருத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேத்தே கண்டிச்சு பேசியிருக்கிறாரு. பிரஸ் மீட்ல அறிக்கையும் விட்டிருக்கிறாரு. அப்போ எல்லாரும் பேசணும் அப்படின்றது கிடையாது. அதிமுகவிலிருந்து கண்டன குரல் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஒப்புதலோட முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் இந்த கண்டித்து பேசியிருக்கிறார். அம்பேத்கருடைய பெயரை தவறாக உச்சரித்திருக்க கூடாது, அது கண்டிக்கத்தக்கதுன்னு பேசியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது அதிமுக எதிர்வினையை ஆற்றல, அம்பேத்கருக்கு ஆதரவாக நிக்கல அப்படின்ற பொய் பிரச்சாரத்தை மேலும் மேலும் இந்த கும்பல் பரப்பி கொண்டு இருக்கிறது. சரிங்க, என்னங்க இது திடீர்னு திமுகவுக்கு ஞானோதயம் வந்துருச்சு, திடீர்னு அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறாங்களே, அதற்கு என்னடா காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த பிரச்சனை மறைய வைக்கணும்னா அதற்குரிய சொல்யூஷன் கொடுக்கணும், அதற்கான தீர்வு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த பிரச்சனையை விட பெரிய பிரச்சனையை தூண்டி விட்டாக்க அந்த சின்ன பிரச்சனை முடிஞ்சு போயிடும். அதன் போலதான் இன்றைக்கு கும்பல்ல கோவிந்தா போடுற மாதிரி காங்கிரசும் தலித்து கட்சிகளும் தான் பெரும்பாலும் நம்ம நாடாளுமன்ற அவையில வந்து அம்பேத்கரை பற்றி அடிக்கடி பேசுவாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பெரியாரை பேசிட்டு அப்படியே நிறுத்திடுவாங்க. ஆனா இன்னைக்கு என்னடானாக்க அம்பேத்கர் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எதற்காக இவ்வளவு பெரிய போராட்டத்தை இங்க முன்னெடுக்கிறாங்கனாக்க, இதுக்குள்ளேயும் முள்ளடி அரசியல் இருக்கு. அந்த அரசியல் என்னன்னாக்க, தமிழ்நாடு முழுவதும் வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டு இருக்குது. இந்த பக்கம் செஞ்சியில மக்கள் சாலை மறியல் பண்றாங்க, இந்த பக்கம் கடலூர்ல மக்கள் சாலை மறியல் பண்றாங்க. இன்றைய வரைக்கும் விழுப்புரத்துல வெள்ளம் வந்து புயல் மழை வெள்ளம் வந்து எவ்வளவு நாளாச்சு, இன்றைய வரைக்கும் தண்ணீர் வடியாம 2 அடி 3 அடி உயரத்துக்கு தண்ணீர் தேங்கி நிக்குது. தண்ணீர் வந்து கருப்பாகி நாற்றம் அடித்து கொசுக்கள் பரவி நோய் பரக்கூடிய அபாயம் ஏற்படுது. பொதுமக்கள் வந்து அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி யாரும் பேசல. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வெள்ளம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் கொடுக்கறதா சொன்ன அந்த 2000த்தையும் இவர்கள் தரவில்லை. அதனால மக்கள் சாலையில் இறங்கி ஒவ்வொரு இடத்திலும் போராடிக்கிட்டு இருக்காங்க. தூத்துக்குடியில தண்ணியே தேங்கலன்னு சொல்றாங்க. அக்கா கனிமொழி போய் நல்லா பார்க்க சொல்லுங்க, ஒவ்வொரு தெருக்களும் தண்ணீர் தேங்கி நிக்குது. இன்னைக்கு வரைக்கும் தண்ணீர் வடியாம இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் தூத்துக்குடியில இருக்குது. அந்த லட்சணத்துல இந்த அரசு இயந்திரம் இயங்காமல் இருக்குது. அப்ப இந்த பிரச்சனையெல்லாம் மூடி மறைக்கணும், இந்த மக்கள் பிரச்சனையை மூடி மறைக்கணும்ன்றதுக்காக தான் இன்னைக்கு அம்பேத்கரை ஒரு கேடயமாக பயன்படுத்தி கொண்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் இந்த தமிழ்நாடு ஃபுல்லா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மழை வெள்ள பாதிப்புகள், இந்த நிவாரணம் வழங்காத பாதிப்புகளை மழுங்கடிப்பதற்காக தான் அம்பேத்கரை கேடயமாக பயன்படுத்துகிறார்களே தவிர இவர்கள் ஒன்றும் அம்பேத்கரின் கொள்கைகளை கைப்பிடித்து வளரக்கூடியவர்கள் அல்ல. அம்பேத்கரின் கொள்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். இவர்கள் அம்பேத்கருடைய கொள்கைகளை முழுமையாக ஏற்றிருந்தால் கலைஞர் கருணாநிதி கிட்ட போயிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் எங்களுக்கு பொது தொகுதி தாங்கன்னு கேட்கும் பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னாரு? நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு கேட்டதாக அண்ணன் வன்னியரசு அவர்களே ஒரு தொலைக்காட்சி நேர்காணல்ல சொல்லியிருக்கிறாரு. அப்ப இதுதான் அம்பேத்கரிய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்களா நீங்க? வேங்கை வயல மலம் கலந்தவன இன்னை வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அந்த மக்கள் இன்றைக்கு உளவியல் தாக்குதல்ல உள்ளா இருக்கிறாங்க. பாதுகாப்பற்ற சூழல்ல அவங்க உணர்றாங்க. நாம சாப்பிடுற சாப்பாடு சுத்தமானதான்னு இயங்கக்கூடிய அளவிற்கு அந்த மக்கள் வந்து அச்சத்துல இருக்கிறாங்க. அதை உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சதா? இதுதான் அம்பேத்கர் கொள்கையை ஏற்றுக்கொண்டதா? உங்க அமைச்சர் பொன்முடி மேடையிலே வச்சுக்கிட்டு ஒரு தலித் சகோதரியை பக்கத்துல வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட ஏமா நீ எஸ்சி தாமா, ஏமா நீ எஸ்சி தாமா அப்படின்னு 2-3 தடவை கேட்கிறாரு. இதுதான் நீங்கள் அம்பேத்கரை உள்வாங்கி கொண்டதா? அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டது இதுதானா? அப்போ உங்களுடைய சாதி புத்தி அந்த இடத்துல வெளிப்படலையா? இது மட்டும் இல்ல, TR Balu அவர்கள் தயாநிதி மாறனை பார்த்து என்னதாயா நம்மளை எல்லாம் இப்படி ஒதுக்குறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு தயாநிதி மாறன் என்ன சொன்னாரு? நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா? அவனை தாழ்த்தப்பட்டவர்களா? அவ்வளவு கேவலமானவர்களா? அப்ப இந்த வார்த்தைகள் எல்லாம் அவர்கள் வாயிலிருந்து வருது இல்லையா? அப்ப இவர்கள் தான் அம்பேத்கர்களை ஏற்றுக்கொண்டவர்களா? அது மட்டும் இல்லாமல் சாதி சங்க மாநாட்டுல திமுகவினுடைய 2 அமைச்சர்கள் KN Nehru, யாதவர் சாதி சங்க மாநாட்டுல திருச்சியில KN Nehru அவர்களும் பெரிய கருப்பனும் போய் எதுக்கு கலந்துக்கிட்டாங்க? சாதி சங்க மாநாட்டுல அமைச்சருக்கு என்ன வேலை? நீ சாதாரணமா பதவியில் இல்லாம போயிருந்தா பரவாயில்ல, ஒரு தமிழ்நாட்டு அரசுடைய அமைச்சருக்கு சாதி சங்க மாநாட்டுல என்ன வேலை? அப்ப அந்த 2 அமைச்சர்கள் எதுக்கு போய் கலந்துட்டாங்க? இதுதான் அம்பேத்கர் கொள்கையை உள்வாங்கி கொண்டதா? அம்பேத்கரத்தை உள்ள ஏத்தி கொண்டதா? இதுக்கெல்லாம் திமுகவினர் பதில் சொல்லுவாங்களா? அது பரவாயில்லைங்க. திமுகவுல எத்தனை மாவட்ட செயலாளர் இருக்காங்க? கிட்டத்தட்ட 65 மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அதுல எத்தனை பேர் தலித், எத்தனை பேருக்கு நீங்க சரியான இடஒதுக்கீடு உங்க கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்புல கொடுத்திருக்கீங்க? இதுதான் அம்பேத்கர் கொள்கையை ஏற்றுக்கொண்டதா? நீங்கள் அம்பேத்கரை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தால், அம்பேத்கரியத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தால், நீங்க உங்க மாவட்ட செயலாளர்கள்ல 18% இடஒதுக்கீடு கொடுங்க. அது உங்களால கொடுக்க முடியுமா? இதுதான் நீங்கள் அம்பேத்கரியத்தை ஏற்றுக்கொண்ட லட்சணமா? உண்மையாகவே நீங்கள் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தால், உண்மையாகவே தலித் மக்களின் மீது உங்களுக்கு அக்கறை இருந்தால், 2022 2023 நிதியாண்டுல தலித்துகளுக்கு ஆதி திராவிடர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த நிதி இருக்குல்ல, 16,422 கோடி ரூபாய் நிதி, அதை முழுமையாக நீங்க செலவு பண்ணிருக்கணும். ஆனா எவ்வளவு செலவு பண்ணீங்க? வெறும் 5,976 கோடி ரூபாய் மட்டும்தான் நீங்க செலவு பண்ணீங்க. மீதி தொகையை அப்படியே திருப்பி அனுப்பிட்டீங்க. கிட்டத்தட்ட 65% பணத்தை திருப்பி அனுப்பிட்டீங்க. ஆனா இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில செலவு பண்ணது போக மிச்சம் திருப்பி அனுப்பப்பட்டது வெறும் 6% தான். அப்ப யார் உண்மையாகவே ஆதி திராவிட மக்களுக்காக போராடுவது? யார் உண்மையாகவே ஆதி திராவிட தலித்து பட்டியலின மக்களினுடைய நலனுக்காக வளர்ச்சிக்காக போராடுவது? அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை கூட முழுமையாக செலவு பண்ண உங்களுக்கு துப்பு இல்ல. நீங்கள் அந்த மக்களின் பக்கம் நிக்கிறீங்களா? நீங்கள் அந்த அம்பேத்கர் கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களா? நீங்கள் அம்பேத்கரியத்தை பிடித்துக் கொண்டவர்களா? அப்ப எந்த ஒரு தகுதியை வச்சுக்கிட்டு, எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நீங்க அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறீங்க? உங்களுக்கு அம்பேத்கரை பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது?
அப்போ எடப்பாடி பழனிசாமியின் சார்பாக அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் ஏற்கனவே கண்டன அறிக்கை சொல்லிட்டாரு, கண்டனத்தை பதிவு பண்ணிட்டாரு. அமித்ஷா பேசிய பேச்சு ஏற்கக்கூடியது அல்ல, மக்கள் உரிய தண்டனை கொடுப்பார்கள் அதற்குன்னு சொல்லிட்டாரு அவரு. அப்ப மீண்டும் மீண்டும் நீங்க அவதூறு பரப்ப வேண்டிய அவசியம் என்ன? அதிமுகவின் மீது தொடர்ச்சியாக அவதூறு பரப்புவதன் நோக்கம் என்ன? பாஜக கூட அவர்கள் கூட்டணி இருக்கிறார்கள் என்று சொல்வதற்கான நோக்கம் என்ன? அப்போ இங்க மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, இங்க வாழ்வா சாவான்னு ஒவ்வொருத்தரும் போராடிக்கிட்டு இருக்கான். மழை வெள்ள பாதிப்புகள் இருந்து இன்னும் வெளியே வராம இருக்கிறான். அப்போ அதை பற்றியெல்லாம் பேசாமல், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல், அதை திசை திருப்பும் விதமாக, அதை மூடி மறைக்கும் விதமாக நீங்கள் அம்பேத்கரை கேடயமாக பயன்படுத்தி கொண்டு அம்பேத்கரின் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்க. அப்போ உண்மையாகவே பட்டியலின மக்களின் மீது உங்களுக்கு அக்கறை இருந்தால் அப்போ பட்டியலின மக்களினுடைய வளர்ச்சிக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை முழுமையா செலவு பண்ணிருப்பீங்க. உங்க கட்சியில் இருக்கிற மாவட்ட செயலாளர்களுக்கு உரிய அந்தஸ்து தலித்துகளுக்கும் கொடுத்திருப்பீங்க, அதுவும் கொடுக்கல. அப்போ ஆட்சி அதிகாரத்தில் உங்க கூட கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் உரிய மரியாதையும் மதிப்பும் மரியாதையும் உங்களால கொடுக்க முடியல. நீங்க சோபாவில் உட்காந்துக்கிட்டு அந்த தலைவரை பிளாஸ்டிக் சேர் கொடுக்குறீங்க, அவரை கையை கட்டி நிக்க வச்சு பேச வைக்கிறீங்க, உரிய மதிப்பு மரியாதையும் கொடுப்பதும் கிடையாது. அப்புறம் நீங்க எப்படி அம்பேத்கரியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள்? நீங்க எப்படி அம்பேத்கரிய வாரிசுகளான தலித்துகளின் மீது நீங்க எப்படி அக்கறை கொண்டவர்களாக இருப்பீங்க? அவர்கள் நலனில் அக்கறை கொண்டவர்கள் எப்படி நீங்க உங்களை நீங்க பிரதிநிதித்துவப்படுத்துகிறீங்க? அப்போ இவ்வளவு முரண்பாடுகள் இருக்கு அம்பேத்கருக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இவ்வளவு முரண்பாடுகள் இருக்கு. இவ்வளவு முரண்பாடுகளை வைத்துக் கொண்டு இவர்கள் இன்றைக்கு அம்பேத்கரை கேடயமாக பயன்படுத்துவதற்கு ஒரே காரணம் மக்கள் உன்னுடைய உண்மை பிரச்சனையை மூடி மறைப்பதற்கும் திசை திருப்புவதற்காக மட்டும்தானே தவிர இவர்களுக்கு ஒன்றும் அம்பேத்கரின் மீது அவ்வளவு பெரிய பக்தியோ பற்றுதலோ துளியும் கிடையாது. இவர்கள் ஒன்றும் அம்பேத்கரிய கொள்கைகளை முழுமையாக உள்வாங்கி கொண்டவர்கள் கிடையாது. இதுதான் உண்மை. இதை இந்த தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், திமுகவினுடைய ஐடி விங்குகள், இந்த அமைச்சர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் தயவு செய்து அதிமுகவின் மீது அவதூறு பரப்புவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் உரிய தக்க பதிலடி உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.